தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 54, பொச்சாவாமை, குறள் எண் 540. உள்ளியது எய்தல் எளிது மன்மற்றுந்தான் உள்ளியது உள்ளப் பெறின்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், நினைத்ததை முடிக்க சோர்வில்லாமல் முயன்றால் நினைத்தவை எளிதாக கைகூடும். ஒன்றை செய்கையில் சோம்பலும் மறதியும் கூடாது என்பது கருத்து.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், நாம் நினைத்ததை முடிக்க வேண்டுமென்றால் சுறுசுறுப்போடும் ஊக்கத்தோடும் ஞாபகத்திறனோடும் செயல்பட வேண்டும். சோம்பலோடும் ஞாபக மறதியோடும் அக்காரியத்தில் ஈடுபட்டால் எக்காலத்திலும் அதை செய்ய முடியாது. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.